ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ நாராயண பிரசோதயாத். அன்பார்ந்த பக்தர்களே, நாம் வளமோடு வாழ்வதற்காக பல விரதங்களை இருப்பது வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். அந்த விரதங்களில் மிக முக்கியமான விரதமான காக்கும் கடவுளான ஸ்ரீமன் நாராயணரை மையமாக வைத்து நினைப்பதை நிறைவேற்றும் திரிவோண விரதத்தின் மகிமையை இப்போதும் நாம் பார்ப்போம். பொதுவாக வைஷ்ணவர்கள் திதியில் வரக்கூடிய விரதத்தை ஏகாதசி விரதம் என்றும், நட்சத்திரத்தில் வரக்கூடிய விரதத்தை திருவோண விரதம் என்றும் அவர்கள் இருந்து வருகின்றார்கள். இத்தகைய விரதத்தை பல பக்தர்கள் சிரவண விரதம் என்று அழைத்தும் இருந்தும் வருகின்றனர். இந்த திருவோண விரதம் எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரத்தில் ஐந்தாவது அவதாரமாக உள்ள வாமன அவதாரம். இந்த வாமனர் ஆவணியில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினால் இந்த திருவோணமானது பக்தர்களுக்கு முக்கிய நாளாக கருதப்படுகின்றது. வாமனர் இந்த நாளில் திருவோணத்தில் பிறந்த காரணத்தினால் கேரளத்தில் இதை ஓணம் பண்டிகையாக மிக சிறப்பாக கொண்டாடி வரும் காட்சியை பார்க்கலாம் வாருங்கள்.
பெருமாள் வாமன ரூபமெடுத்து மகாபலியிடம் 3 அடி மட்டுமே தானமாக மண் கேட்க பலியும் கொடுத்தவுடன் வாமனர் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக பிரம்மாண்ட உருவெடுத்தார். திரிவிக்ரமனாக உருவம் கொண்ட இறைவன் வானத்தை ஓரடியாகவும் பூமியை ஓரடியாகவும் அளந்து மூன்றாவது அடியை மகாபலி சக்கரவர்த்தியின் தலையில் வைத்து பாதாள லோகத்திற்கு அரசனாக்கினார் பரமாத்மா. நாட்டு மக்களை நான் பிரிந்து செல்வது வருத்தமாக உள்ளது. ஆண்டுதோறும் ஒரு நாளில் அவர்களை நான் சந்திக்க வரமருள வேண்டும் என மகாபலி இறைவனிடம் வேண்ட, இறைவனும் அவ்வாறே நடக்க அருள் செய்ய தன் மக்களை பார்க்க வருடம் ஒருமுறை பூமிக்கு வருகிறார் மகாபலி சக்கரவர்த்தி. அதனால்தான் கேரளாவில் ஓணம் பண்டிகை ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
மேற்கொண்ட ஓணம் பண்டிகையானது கேரளத்தில் வருடத்திற்கு ஒரு முறைதான் கொண்டாடுவார்கள். ஆனால் இந்தியாவில் பல பக்தர்கள் மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தை அன்று அவர்கள் திருவோணம் விரதமிருந்து ஸ்ரீமன் நாராயணனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஆனந்தமாக இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். உதாரணமாக கும்பகோணத்தில் பக்கத்திலுள்ள திருநாகேஸ்வரம் என்ற இடத்தில் உப்பிலியப்பன் என்ற ஒரு ஆலயம் உள்ளது. அந்த உப்பிலியப்பன் பெருமாள் அவர்கள் பூதேவியை பெண் கேட்ட நாள் பங்குனி திருவோண நட்சத்திரமாகும். அதே பூதேவியை திருமணம் செய்த நாள் ஐப்பசி திருவோண நட்சத்திரமாகும். இதன் காரணமாக இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் வரக்கூடிய திருவோண விரதம் விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவுக்கு செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் உப்பில்லாத பிரசாதங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் அதை வாங்கி பயனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய திருவோண விரதத்தை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பார்க்கும் பொழுது இந்த திருவோண நட்சத்திர நாளன்று அதிகாலையில் நாம் ஸ்நானம் செய்துவிட்டு பக்கத்திலுள்ள வைஷ்ணவ கோயிலுக்கு சென்று பெருமாளை முதலில் தரிசனம் செய்ய வேண்டும். பின்னர் நாம் வீட்டில் வாமனருடைய படத்தையோ அல்லது உலகளந்த பெருமாளுடைய படத்தையோ வைத்து எளிய அலங்காரம் செய்து எளிய பூஜையும் செய்து நாம் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். இத்தகைய விரதத்தின் சமயத்தில் வாமனதேவர் மந்திரங்கள், ஸ்ரீமன் நாராயணனுடைய மந்திரங்கள், விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்தல், பாகவதம் படித்தல் என்று ஸ்ரீமன் நாராயணனுடைய நினைவாகவே அந்த நாள் விரதத்தின் போது நாம் கடைபிடிக்க வேண்டும். அதோடு அன்றைய நாள் நாம ஜபம், தியானம், பஜனை செய்தல், முடிந்தால் எளியவர்களுக்கு தானம் தர்மம் செய்வது மூலம் நாம் மிக பெரும் புண்ணியம் நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதோடு திருவோணம் விரதம் இருக்கும் நாளில் இரவில் சந்திர தரிசனம் செய்வதன் மூலம் பல பலன்களை பெறுவோம் என்பதை எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். மேற்கொண்ட பல பயிற்சிகளை திருவோண விரதத்தின் போது கடைப்பிடிக்கும் போது அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்போதும் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும் என்பதை எல்லா பக்தர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். மேற்கொண்ட விரதத்தின் மூலமாக ஸ்ரீமன் நாராயணனுடைய ஆசீர்வாதத்தால் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்வையும் பெறலாம். அதே போன்று நாராயணனுடைய மனைவியான லட்சுமி தேவியினுடைய ஆசீர்வாதத்தால் பொருள் செல்வம் அருட்செல்வம் பெற்று மிக ஆனந்தத்தையும் நாம் அடைவோம். இவ்வாறு தினசரி வாமன தேவரையும் உலகளந்த பெருமாளையும் ஸ்ரீமன் நாராயணரையும் விரதம் பண்ணும் பொழுது பகவான் ஆசீர்வாதத்தால் எல்லோருக்கும் எல்லா வளங்களை பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்துதான் நிறைவு செய்கின்றோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.